Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி south Indian style தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் ஒரு மூடி நான் தர துருவி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பல் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது ரைஸ் வந்து நம்ம வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி ரைஸ் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது உளுந்து தாளிக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு தாளிக்கணும். இது கொஞ்சம் நம்ம நட்டி ஃப்ளேவரில் இருந்தால் தான் நம்மளுக்குலாம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், தேங்காய் சாதம் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து நான் இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்குறேன். அதோடு நம்ம உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். இதை வந்து நம்ம வந்து சிம்லேயே வச்சு தான் செய்யணும். தேங்காய் சாதம் முழுக்க நம்ம வந்து சிம்லேயே வச்சு செய்யணும். நம்ம ஹையில் வச்சு செஞ்சோன்னா சட்டுன்னு தீஞ்சிடும், தேங்காவும் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அடுத்ததாக கருவேப்பிலையும் நம்ம காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம வந்து திருகுமனையில் வந்து நம்ம தேங்காவை துருவி போட்டோம்னா பார்க்குறதுக்கு பூ ஆட்டம் நல்லா அழகாக இருக்கும். மிக்சியில் வந்து நம்ம பல்ஸில் போடலாம். இன்கேஸ் நம்மக்கிட்ட துருவமனையில் இல்லை, திருவுமனை இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் போட்டுக்கலாம். இருந்துச்சு அப்படின்னா நம்ம துருவி போட்டால் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இதை நான் சிம்லேயே வச்சு நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு இதுலேயே நான் சிம்லேயே வச்சு வதக்கிக்கிறேன். தேங்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்பவும் வதங்கினா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையோடு இருந்தால் தான் அது சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோன்னா டெசிகேட்டட் கோகோனட் பதத்துக்கு போயிடும். ஸோ அதனால் நான் இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து சாதத்தை நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து போட்டு சிம்லேயே வச்சு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இதில் உப்பு வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி க இது பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு சாதம் ஜாஸ்தி ஆகிடுச்சு இப்போ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சிம்லேயே வச்சு அந்த சூட்டுலேயே வச்சு கிளறிக்கலாம். உப்பு ஜாஸ்தி ஆகிட்டாலுமே இன்னும் கொஞ்சம் சாதம் நீங்கள் போட்டு கூட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு ஒரு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை எது செஞ்சு சாப்பிட்டிங்கனாலுமே ஒரு வறுவல் டைப்பில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கும். உங்களுக்கு சட்டுன்னு இந்த சா சாதம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃபீட்பேக்கு. இப்போது சுட சுட தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. Thank you.